ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு இவற்றை முயல்கன். பேஜ் நம்பர் ஐம்பத்தி மூணில் நீங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா கட்டத்தில் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இவற்றை முயல்கன் இந்த நாலு படம் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். அளவுகோலால் அளந்து பின்வரும் உருவங்களுக்கு சுற்றளவு காண்கன்னு. சுற்றளவுனாலே வெளிப்பக்க அளவுகளை நம்ம கூட்டிடணும். அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பாருங்கள். அளவுகோலால் அளந்துன்னு சொல்லியிருக்காங்களே, அப்போது அளவுகோல்னால் ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஸ்கேல் எடுத்துக்கின்னு இப்படி அளந்து அளந்து பாருங்கள். இப்படி அளந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் அப்படியே தெரிஞ்சுனே வரும். அப்போ எவ்வளோ எவ்வளோ அளக்குறீங்களோ அது அப்படியே கூட்டினே வாங்க. புரிஞ்சுதுங்களா? எப்படி கண்டுபிடிக்கணும் அந்த மாதிரி தான் அளந்து. இது இப்போ அளந்து வரல எவ்வளோ வந்துச்சு? ரெண்டு புள்ளி அஞ்சு. அப்போது இது எப்படி எழுதலாம்னா கொடுக்கப்பட்ட பட்ட உருவத்தின் வத்தின் சுற்றளவு சுற்றளவு is equal to இது எவ்வளோ? ரெண்டு புள்ளி அஞ்சு கூட்டல் இது எவ்வளோ? பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு. அதுக்கப்புறம் கூட்டல் பார்த்திங்கன்னா இது வந்து ஒன்று, இது பார்த்திங்கன்னா இதுவும் ஒன்று கூட்டல். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா ஒன்று, மறுபடியும் இது பார்த்திங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு, மறுபடியும் இது பார்த்திங்கன்னா ஒன்று, மறுபடியும் கூட்டல் இது பார்த்திங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு, அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா ஒன்றைன்னு இருக்கும், கூட்டல் ஒன்றை. இது எதில் சொல்லியிருக்காங்க? சென்டிமீட்டர் எல்லாமே. அப்போது இது பாருங்கள், ரெண்டு புள்ளி அஞ்சு, ரெண்டு புள்ளி அஞ்சோட பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டிங்கன்னா மூணு, மூணோட ஒன்று கூட்டிங்கன்னா நாலு, நாலோட ஒன்று கூட்டிங்கன்னா அஞ்சு, அஞ்சோட பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டிங்கன்னா அஞ்சு புள்ளி அஞ்சு, அஞ்சு புள்ளி அஞ்சோட ஒன்று கூட்டிங்கன்னா ஆறு புள்ளி அஞ்சு, ஆறு புள்ளி அஞ்சோட பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டிங்கன்னா ஏழு, ஏழோட ஒன்று கூட்டிங்கன்னா எட்டு, எட்டோட பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டிங்கன்னா எட்டு புள்ளி அஞ்சு, எட்டு புள்ளி அஞ்சோட ஒன்று புள்ளி அஞ்சு கூட்டிங்கன்னா பத்து. அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா பத்து சென்டிமீட்டர். இதுக்கு ஆன்சர் ஃபஸ்ட்டுக்கு பத்து சென்டிமீட்டர் ஆன்சர். அதே மாதிரி ரெண்டாவதுக்கு கொடுக்கப்பட்ட பட்ட உருவத்தின் சுற்றளவு இது இது கூட அதே மாதிரி தான். நீங்கள் ஸ்கேலில் தான் இந்த மாதிரி அளந்து பார்த்து இது பண்ண. இது பாருங்கள் ரெண்டரை வருது. இதுலேருந்து இது பாருங்கள், இதுலேருந்து இது வரையும் ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு கூட்டல், அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டல், அதுக்கப்புறம் இது என்ன இருந்துச்சோ அதே தான் இதுவும் இருக்கும், ரெண்டு புள்ளி அஞ்சு கூட்டல், இது பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு, மறுபடியும் இது பார்த்தீங்கன்னா இது பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு, இது சென்டிமீட்டர். அப்போது இது கூட்டினீங்கன்னா பாருங்கள், ரெண்டு புள்ளி அஞ்சோட பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டினீங்கன்னா மூணு, மூணோட ரெண்டு புள்ளி அஞ்சு கூட்டினீங்கன்னா அஞ்சு புள்ளி அஞ்சு, அஞ்சு புள்ளி அஞ்சோட பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டினீங்கன்னா ஆறு, ஆறோட பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டினீங்கன்னா ஆறு புள்ளி அஞ்சு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் மூணாவது, அப்படி இல்லைன்னா இங்கே நம்பராக இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. ரெண்டு புள்ளி அஞ்சு ஸ்கேலில் அளந்து பார்த்துட்டு இங்கே எழுதிக்கோங்க. இது ரெண்டு புள்ளி அஞ்சு, எல்லாமே சென்டிமீட்டர் தான். புரிஞ்சுதுங்களா? நான் சென்டிமீட்டர் எழுதல, எல்லாமே சென்டிமீட்டரில் தான் வரும். ரெண்டு புள்ளி அஞ்சு, பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு, இது ஒன்று, இதுவும் ஒன்று, இது பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு, இது ஒன்று, இது பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு, இது ஒன்று, இது பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு, இது ஒன்றரை. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா இது ரெண்டரை, இது பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு, இதுவும் ரெண்டரை, இதுவும் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு, இதுவும் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு. எல்லாமே சென்டிமீட்டரில் வரும். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் இது பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான், இது பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா ஒன்று, அது அதுக்கப்புறம் இது இருக்குதுங்களா, இது பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி அஞ்சு. இங்கே ஸ்கேலில் அளந்து பார்த்திங்கன்னா இது இந்த சென்டிமீட்டருங்க தான் வரும். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா இது ஒரு சென்டிமீட்டர், இது வந்து பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர், இது பார்த்திங்கன்னா ஒரு சென்டிமீட்டர், இதுவும் ஒரு சென்டிமீட்டர், இது பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர், இதுவும் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு, இதுவும் பார்த்திங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு. அடுத்தது இந்த சைடு இருக்குதுங்களா, இதுவும் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு, இது பார்த்திங்கன்னா இதுவும் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு. அப்போ மூணாவதுக்கு எல்லாமே எழுதிட்டோமா? அதே மாதிரி நம்ம இது எழுதணும். பாருங்க, கொடுக்கப்பட்ட கப்பட்ட உருவத்தின் சுற்றளவு. அப்போ பாருங்கள் என்னென்ன வந்திருக்கு. இதுலேருந்து நம்ம எழுதலாம். இதுலேருந்து இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே வரையும் வந்து முடிக்கணும். அப்போ பாருங்கள், இது ஸ்டார்ட் பண்ணால் என்ன வருது? பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டல், அதுக்கப்புறம் என்ன இருக்குது? ஒன்று கூட்டல், அதுக்கப்புறம் என்ன இருக்குது? பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டல், அதுக்கப்புறம் என்ன இருக்குது? இது ஒன்று புள்ளி அஞ்சு கூட்டல், அதுக்கப்புறம் இது என்ன இருக்குது? ஒன்று கூட்டல், இதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டல், அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா ஒன்று கூட்டல், அதுக்கப்புறம் மறுபடியும் இது பார்த்திங்கன்னா இது ஒன்று கூட்டல், இது பார்த்திங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு, அதுக்கப்புறம் இ இதுக்கு மேலே இது பார்த்திங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டல், மறுபடியும் இது நேராக இருக்குதுங்களா, இது பார்த்திங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டல், மறுபடியும் இது பார்த்திங்கன்னா இது கூட பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டல், மறுபடியும் இது பார்த்திங்கன்னா இதுவும் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு. புரிஞ்சுதுங்களா? எல்லாமே சென்டிமீட்டரில் தான். எல்லாமே நீங்கள் ஸ்கேலை கூ வச்சு அளந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த அளவு தான் வரும். இப்போ பாருங்கள், இது மொத்தமே நீங்கள் கூட்டிடுங்க. பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சோட ஒன்று கூட்டினீங்கன்னா ஒன்று புள்ளி அஞ்சு, ஒன்று புள்ளி அஞ்சோட பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டினீங்கன்னா ரெண்டு, ரெண்டோட ஒன்று புள்ளி அஞ்சு கூட்டினீங்கன்னா மூணு புள்ளி அஞ்சு, மூணு புள்ளி அஞ்சோட ஒன்று கூட்டினீங்கன்னா நாலு புள்ளி அஞ்சு, நாலு புள்ளி அஞ்சோட பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டினீங்கன்னா அஞ்சு, அஞ்சோட ஒன்று கூட்டினீங்கன்னா ஆறு, ஆறோட ஒன்று கூட்டினீங்கன்னா ஏழு, ஏழோட பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டினீங்கன்னா ஏழு புள்ளி அஞ்சு, ஏழு புள்ளி அஞ்சோட பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டினீங்கன்னா எட்டு, எட்டோட இது கூட்டினீங்கன்னா எட்டு புள்ளி அஞ்சு, ஏ எட்டு புள்ளி அஞ்சோட பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டினீங்கன்னா ஒன்பது, ஒன்பது ஒன்பது கூட ஒன் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டினீங்கன்னா ஒன்பது புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அப்படி இல்லைன்னா பாருங்கள், இந்த பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு இந்த பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டினீங்கன்னா ஒன்று, அப்போ ஒன்றோட ஒன்று கூட்டினீங்கன்னா இது ரெண்டாயிடும். அதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்குது? மூணு ஒன்று இருக்குதுங்களா? இன்னும் மீதி இருக்குது பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு, இதுவும் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு, நாலு ஆயிடுச்சுங்களா? இது ஒன்று அஞ்சு, இது ஒன்று ஆறு, இது ஒன்று ஏழு, ஏழு ஆயிடுச்சுங்களா? இது ரெண்டு கூட்டினீங்கன்னா எட்டு, இது ரெண்டு கூட்டினீங்கன்னா ஒன்பது, ஒன்பதோட இது ஒன்று மீறுதுங்களா? அப்போது அது பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டினீங்கன்னா ஒன்பது புள்ளி அஞ்சு சென்டிமீட்டருன்னு வரும். அதுக்கப்புறம் நாலாவதுக்கும் இதே மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். கொடுக்கப்பட்ட உருவத்தின் சுற்றளவு. அதுக்கப்புறம் இது பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டிமீட்டர் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ரெண்டு சென்டிமீட்டர், இது பார்த்திங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு, இது பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி அஞ்சு, இது ஒன்று புள்ளி அஞ்சு, இது பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு, இது ரெண்டு. புரிஞ்சுதுங்களா? இப்போ இது எல்லாமே நீங்கள் கூட்டிடுங்க. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு. அப்போது ஒன்று கூட்டல் ரெண்டு கூட்டல் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டல், அதுக்கப்புறம் பாருங்கள் இது ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று புள்ளி அஞ்சு பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு. அப்போது ஒன்று புள்ளி அஞ்சு கூட்டல் ஒன்று புள்ளி அஞ்சு கூட்டல் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டல், அதுக்கப்புறம் இந்த ரெண்டு இருக்குதுங்களா, இந்த ரெண்டு சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது நம்ம கூட்டிடணும். இப்போ பாருங்கள், ஒன்றோட ரெண்டு கூட்டினீங்கன்னா மூணு, மூணோட இது பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு கூட்டினீங்கன்னா மூணு புள்ளி அஞ்சுன்னு வரும். மூணு புள்ளி அஞ்சோட ஒன்று புள்ளி அஞ்சு கூட்டினீங்கன்னா அஞ்சு. ஏன்னா இதில் ஜீரோ புள்ளி அஞ்சு ஒன்று இருக்குதுங்களா, அது கூட்டினீங்கன்னா நாலு ஆகிடும். இதில் இன்னொன்று ஒன்று இருக்கிறதுனால இது அஞ்சு ஆகிடும். அஞ்சுக்கு அப்புறம் இது ரெண்டு சேர்த்து கூட்டினீங்கன்னா இது ரெண்டுன்னு ஆகிடும். ஒன்று புள்ளி அஞ்சும் பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு சேர்த்து அஞ்சோட இது ரெண்டு கூட்டினீங்கன்னா ஏழு, ஏழோட ரெண்டு கூட்டினீங்கன்னா ஒன்பது. அப்போது இது பார்த்தீங்கன்னா ஒன்பது சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். இது நீங்கள் வந்து ஸ்கேல் வச்சு அளந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்தந்த சென்டிமீட்டர் உங்களுக்கு கரெக்டாக வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.